மிச்ச பாரு, பெரிய குரோஸ் Elephant. வாவ், ஷூக் பாறை
அப்ப போய் பாக்குறேன்.
புள்ள பார்க்க போதா எலிஃபெண்ட்டை? கேளு.
பறக்க போறோம்.
ஆ ஆ ஆ ஒக்கனைட் கல்லன் நிற்கிறான்.
இங்க வாப்பா போற
ஒக்கனைட் கல்லன் இருக்கான்னு பார்க்குறியான்னு கேளு குட்டிக்கிட்டே, டக்குன்னு கேளு.
படுக்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் குட்டிமா எப்படி சொல்கிறேன்? Hi friends, hi friend. Elephant பார்த்துருக்கிறீங்களா? நீங்கள் Elephant பார்த்துருக்கிறீங்களா? Hi friend. இதுக்கு பேர் தான் Elephant. அல்லா அல்லா. ம் எப்படி நின்று திண்டு கொண்டு நிற்கிது ஷூக் பாரு.
சரி, படுக்க வைக்க போறோம். ஓகே, நல்ல செய்தி போடு, நல்ல செய்தியா போடு.
ம் சரி சரி, நான் அனுப்பி விட்றேன். ம் அப்போ கூடா செய்தி நான் போடுறேன் இல்லையோ என்ன? சரி, நீ முதல்ல எதுக்கும் டென்ஷன் ஆகாத. நான் எக்ஸாம் எழுத இல்லைன்னு நினச்சிக்கோ.
போய் கல்யாணம் கட்டி போட்டு போற
ம்
போய் இந்த ஒரு உலகத்துல இது கிடைக்காத மாப்பிள்ளைய வந்து இங்க பிடிச்சு நான் படுற பாடு அப்பா.
ம் ம் ஒன்றும் லேசாக கிடச்சிருந்தா தூக்கி எறிஞ்சிடுவோம். இது லேசாக கிடைக்கல, அதான் இவ்வளோ அதான் இவ்வளோ பாடு, அதான் ரெண்டு பேரும் இவ்வளோ பாடு,
ஆஹ் அப்படியோடா ஆடா வாடா உள்ள ஏ உடலை கக்க வைக்க
அதான் இது, அதான் இவ்வளோ பாடுபடுறோம். அங்கே ஒரு போலீஸ்காரர் ஹாமிக்காரன் அதை வீடியோ எடுக்கிறார், அவர் எடுக்கிறார், நான் அங்கே ரெண்டு எடுத்துட்டு. ம்
அது மூஞ்சி பாரு.
இங்கே பாரு, இங்கே பாரு, தும்பிக்கையை தூக்கி காட்டுதாங்க பாரு அவருக்கு. அந்த போலீஸ் சைட் ஆர்மிக்கு காட்டுது.
பாப்பா இங்க
தும்பிக்கை ஒரு மாதிரி பின்னி அவசரம். இந்த ஃபோனில் ஜூம் பண்ணு.
இங்க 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 பாப்பா Elephant
இங்கே வந்து பாரு, இங்கே பாரு, ஒக்கனைட் கல்லன், ஒக்கனைட் கல்லன் பாரம்மா, அங்கே பாரு.
பாப்பா பாப்பா
இந்தா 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 இந்த வாப்பா ஜூ வாப்பா ஜூம் பண்ணுறேன்னு பார்த்தியோ? ஷூக் ஃபாரையில் நிற்கிது
போறதுல நடுவுல நிக்கிறானம்மா போய்.
கல்லன், ஒக்கனைட் கல்லன். இந்த வாப்பா வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன்டா செல்ல கிளிக்கு. ஓ இந்த பாரன் ஷூக் பாரன் இந்தா நிற்கிது. ஓ அது பயம் இல்லைம்மா, இது திறத்தது ஆக்கள் அடிக்கிற இல்லை. இது இது இந்த வளமையை வாரது தானே ஷூக் ஃபாரைக்கு வரும். வா பம்பாலாம் பார்க்க இப்போ ஷூக் ஒம்பாவை பார்க்க வந்தேன் ஷூக் ஃபாரைக்கு. இந்தா பாருங்க எப்படி ஷூக் ஃபாரை சூம் பண்ணினேன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ தூரத்தில் நிற்கிது. ஓ நின்றுச்சு செல்லம் தான் நிற்கிது. இந்த வாப்பாக்கு நேராக நின்று பார்க்குது பாருங்க.
எவ்வளவு தூரத்துல நிக்குது போட்டோ எடுப்பாங்க. எவ்வளவு தூரத்துல நிக்குதுன்னு பாப்பா.
ஒரு எழுபத்தஞ்சு ஐம்பது ஐம்பது எழுபது மீட்டர் தூரத்தில் நிற்கிது.
அந்த அவ்வளவு நிக்குது தெரியுது. ஆனா போன்ல தான் நல்லா இருக்கு.
ஃபோன்லாம் ஜூமிங்க்கு தெரியும், இந்த ஜூம் பண்ணி காட்டுறேன் அதுக்கு தான்.
எப்படி சாப்பிடுது அது.
குழந்தை என்ன இருக்குமா?
இது திறத்தாது. இது நான் அதுக்கு கால் கொஞ்சம் வருத்தம் இதுட முன்கால். அந்த ஆரிக்கு பாரு சொத்தியா கால்.
ஆ, உங்களுக்கு தெரியுமா? இவர் அடிக்கடி வாங்க.
ஓ இதை இதை தெரியும், இதை தெரியும். இது வளமையாக நான் பார்க்குறேன். நான் இந்த மாடு பார்க்க வருவேன், இந்த இது வழியாக நிற்கும் வளமை. ஓ கிட்ட போனோடனே தும்பிச்சிக்கையை தூக்கி காட்டும் நமக்கு, தூக்கி காட்டும் தும்பிச்சி கையால்.
ஓ, கதை மேய்ச்சி நிற்கிறது,
ஓ வளமையாக நிற்கிறது.
மேய்ச்சி நிற்கிறது.
ஓ மேலே கிட்ட போனால் கொஞ்சம் தும்பிக்கையை தூக்கி காட்டும். ஆ
ஹலோ,
நான் கவனிக்கிறேன், நீ கையை வீடியோ எடுத்துருக்கீங்க.
ஆ நான் அதான் இப்போ காட்டினேன். ஓ சும்மா செல்ஃபி எடுக்கிறேன்னு நினச்சிங்களோ? செல்ஃபி எடுக்கிறேன்னு நினச்சிங்களோ? இப்போ பாருங்க தூக்கி காட்டும் கையை.
இவன் இந்த இந்த யானைக்கு ஒரு பேர் வைப்போமா?
இதுக்கு யானைக்கு பேர் வைப்போம். ஓ
என்ன பேர் வைக்கலாம் யானைக்கு? என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லுவோம்.
அது அங்கால கால் தான் வருத்தம். அதுக்கு இடது கால், முன் இடது கால் உடஞ்ச மாதிரி.
ஏன் என்ன
இந்த ஆரி கால் அந்த தும்பிக்கை கால் கொஞ்சம் அதுக்கு உடஞ்சி இருக்கு. இந்த அந்த கால்.
ஆமா,
ம்
குழந்தை மாதிரி இருக்கும்.
ம் அடுத்த சொவியெல்லாம் பிஞ்சு தான் இருக்குது. சொவியெல்லாம் பிஞ்ச சொவி. இந்த பார் தெரியுதா? பிஞ்சு இருக்கு சொ.
ஓ, அங்கே நல்லா அடிபட்டு ஆமா.
ஓ அந்த சொவியை வச்சு தான் இதை அடையாளம் பண்ணி வச்சுக்கிறேன் நான். எனக்கு தெரியும் இது வளமை அந்த கால் சுற்றி சொவி.
நீங்க எங்க விழுந்தீங்க?
ஆ
எங்க விழுந்தீங்க நீங்க? செல்ல குட்டி.
நல்லா இருந்தால் பார்க்கணும். இது பொ நல்லா இருந்தால் பார்க்கணும் இந்த பொடியண்ட விளையாட்டை. ம் நல்லா இருந்தால் பார்க்கணும் இந்த பொடியண்ட விளையாட்டை.
ம்.
மனுஷனை திறத்துறது. ஆ ஏழாததால் திண்டுக்கிட்டு இதுலேயே கிடக்கிறது.
நல்லா அங்கே எல்லாம் விழுந்து எழும்பி இருக்கிறாரு.
இது இது முதல்ல வெடி வச்சுக்கிறானோ, காலில் வெடி வச்சுக்கிறானோ, அதான் அந்த காலில் அந்த சொத்தி இருந்தா பாரு எப்படி திருப்பி வச்சுக்குது காலண்டு.
நல்லா அடிபட்டு. ஆ
தும்பிக்கை மாதிரி காலை தூக்கி வச்சிருக்கு.
ஆ
ம்.
வேணாம்.